ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிகள் கவனிக்க வேண்டிய ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னா நீயத். எந்த நீயத்துல போறோமோ அந்த நீயத்துல தெளிவா இருக்கணும். நான் இதை அல்லாஹுக்காக மட்டும்தான் செய்யறேன், திரும்ப வந்து என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், என்னுடைய பாவத்தை கரைக்கிறதுக்காக போறேன், என்னுடைய பாவத்தில இருந்து மீண்டு வர்றதுக்காக நான் போறேன் அப்படின்னு இந்த மாதிரி நல்ல நீயத்துல மட்டும்தான் நாம ஹஜ்ஜுக்கு போகணும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றவங்க அன்று பிறந்த பாலானாக ஊர் திரும்புவாங்க. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் இல்லை அப்படின்னு சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்த அவேர்னஸையும் நமக்கு கொடுக்குறாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யஅதி அலன் நாசி ஜமானும் யஹுஜ்ஜு அக்னியா உன்னாஸ் லின் நஸாஹா. ஒரு காலம் ஒண்ணு வரும், அப்ப பணக்காரர்கள்லாம் சுற்றுலாத்தலமாக அதை வந்து பார்ப்பாங்க. ஹஜ்ஜுக்கு போறத ஒரு டூரிஸ்டுக்கு போற மாதிரி, டூருக்கு போற மாதிரி போயிட்டு வருவாங்க. வஅவ்சத்துஹும் லித்திஜாரா, மிடில் கிளாஸ் நடுத்தர மக்கள் தங்களுடைய வியாபார பயணமாக அதை பார்ப்பாங்க, வியாபாரத்துக்காக வேண்டி போவாங்க. வஃபுகராஉஹும் லில் மஸ்அலா, ஏழைகள் யாசகம் கேட்கக்கூடிய, நல்ல யாசகம் கேட்டு நிறைய வருமானத்தை ஈட்டிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போவாங்க. வகுர்ராஉஹும் லிஸ்ஸும்அதி வர்ரியா, மார்க்க அறிஞர்கள் பேர் புகழுக்காக வேண்டி, முகஸ்துதிக்காக வேண்டி போவாங்க. இப்படி ஒரு காலம் வரும் அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. அதனால நாம நீயத்துல தெளிவா இருக்கணும், நம்மளுடைய நீயத் தூய்மையா இருக்கணும். நீயத்தின்படி தான் நமக்கு கூலியும் கிடைக்கும். இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணம் போல் தான் நம்மளுடைய செயல்களும் நம்மளுடைய செயல்களுக்கான கூலியும் இருக்கும் அப்படிங்கிறத ஹாஜிகள் கவனத்துல வச்சுக்கணும்.